விஜய் கட்சி ஆரம்பித்த கதை. விஜய் நாளைய தீர்ப்பு என்ற படத்தில் தன்னுடைய தந்தையின் இயக்கத்தில் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டார். பின்னர் பல படங்களில் தன் தந்தையின் டைரக்ஷனில் மட்டுமே நடித்து வந்தார். அதன் பின்னர் துப்பாக்கி, கத்தி, பூவே உனக்காக மற்றும் காதலுக்கு மரியாதை போன்ற பல வெற்றி படங்களில் நடித்து தன்னை ஒரு வெற்றி பட நாயகனாக நிலைநிறுத்திக் கொண்டார். அவரின் வாழ்க்கை வரலாறு பற்றி இந்த வீடியோவில் காணலாம். விஜய் சென்னையில் ஒரு பட தயாரிப்பாளரும் இயக்குனருமான எஸ் ஏ சந்திரசேகரன் என்பவருக்கும் ஷோபா சந்திரசேகருக்கும் மகனாக பிறந்தார். அவருக்கு வித்யா சந்திரசேகர் என்ற சகோதரி இருந்தார். அவர் இரண்டு வயதில் இறந்தார். சென்னையில் லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன்ஸ் பயின்றார். விஜய் இலங்கை தமிழ் வம்சாவளியை சேர்ந்த சங்கீதா ஸ்வர்ணலிங்கம் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு மகன் சஞ்சய் மற்றும் மகள் திவ்யா என்ற இரு குழந்தைகள் உள்ளனர். விஜய் குழந்தை பருவம் முதலே ஒரு சில படங்களில் அவரது இயக்கத்தில் நடித்தார். கதாநாயகனாக அவர் நடித்த முதல் படம் நாளைய தீர்வு. பின்பு தமிழகத்தில் ஒரு மிக சிறந்த நடிகராக உள்ளார். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் வெளியான ரவுடி ரத்தோர் படத்தில் சிந்தா சிந்தா பாடலில் விஜய் தன் முதல் ஹிந்தி பட கௌரவ தோற்றத்தில் தோன்றினார். இப்படத்தை பிரபுதேவா இயக்க அக்ஷய் குமார் நடித்திருந்தார். விஜயின் கௌரவ தோற்றம் ஹிந்தி ரசிகர்களால் மிகவும் விரும்பப்பட்டது. விஜயின் தமிழ் திரைப்படங்கள் தெலுங்கில் மொழி மாற்றம் செய்யப்படுகின்றன. மொழி மாற்றம் செய்யப்பட்ட பெரும்பாலான திரைப்படம் வெற்றியடைந்துள்ளது. வெற்றியடைந்ததில் உதாரணத்திற்கு ஸ்நேகிதுடு, துப்பாக்கி, ஜில்லா, போலிசோடு, ஏஜென்ட் பைரவா மற்றும் அதிரிந்தி ஆகிய திரைப்படங்களை சொல்லலாம். விஜயின் திரை வாழ்க்கையில் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களை பொறுத்த வரையில் மிகப்பெரிய திரைப்பட தொடக்கமாக அதிரிந்தி படம் இருந்தது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அந்த மாநிலத்திற்கு இருந்தது. விஜய் இரண்டாயிரத்தி இரண்டில் கோகோ கோலா விளம்பரத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தில் சன்ஃபீஸ்ட் விளம்பரத்தில் நடித்து வந்தார். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பத்தில் தமிழ்நாடு மற்றும் கேரளாவிற்கான விளம்பர தூதராக ஜோஸ் ஆலுகாஸ் விஜயை ஒப்பந்தம் செய்தது. மேலும் டாடா டோகோமோ விளம்பரத்திலும் விஜய் நடித்தார். விஜய் ஒரு சமூக நல அமைப்புக்காக விஜய் மக்கள் இயக்கம் என்ற இயக்கத்தை ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் புதுக்கோட்டையில் தொடங்கினார். தமிழ்நாட்டில் தானே புயல் வந்த பிறகு கடலூரில் உள்ள கம்மியம்பேட்டையில் ஒரு நிவாரண முகாமுக்கு இவரது மக்கள் இயக்க நிர்வாகிகள் ஏற்பாடு செய்தனர். பாதிப்படைந்த மக்களுக்கு விஜய் நிவாரண நிதியாக அரிசியை வழங்கினார். அந்நேரத்தில் கடலூர் வெள்ளத்தால் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. சில உதவிகளை வழங்கியதன் மூலம் மக்களுக்கு விஜய் உதவினார். நவம்பர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் பனிரெண்டாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெற்ற ஒரு தேநீர் கடை உரிமையாளரின் மகளான பாத்திமாவிற்கு கோடம்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் இடம் கிடைக்க விஜய் உதவி செய்துள்ளார். படிக்கும் மாணவர்களுக்காக கல்வி விருதுகளை இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் ஜூலை எட்டாம் தேதியன்று விஜய் மக்கள் இயக்கத்தால் சென்னை ஜே எஸ் கல்யாண மண்டபத்தில் நடத்தப்பட்டது. நடிகர் விஜயே மாணவர்களுக்கு விருதுகளை நேரில் கொடுத்தார். விஜய் தனது பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியன்று இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் எழும்பூர் அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை வழங்கினார். இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பொள்ளாச்சியில் உள்ள விஜய் ரசிகர்கள், நோயாளிகள் மற்றும் உடலில் காயமடைந்தவர்களுக்கும் ஆம்புலன்ஸ் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு ஆட்டோ போன்ற இலவச தேவைகளை செய்தனர். பதினொன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மருத்துவ சீட் பெறாமல் நீட் தேர்வில் தோல்வியை சந்தித்து தற்கொலை செய்து கொண்ட அனிதாவின் குடும்பத்திற்கு விஜய் நிதி உதவி வழங்கினார். ஜூன் இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டெர்லைட் தாமிர ஆலைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தி காவலர்களின் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு விஜய் நிதி உதவி வழங்கினார். இருபத்தி இரண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளாவின் பல்வேறு இடங்களில் உள்ள தன் ரசிகர் மன்ற மாவட்ட தலைவர்கள் உதவியுடன் வெள்ளத்தால் பாதிப்படைந்தவர்களுக்கு ரூபாய் எழுபது லட்சம் மதிப்புள்ள பொருட்களை விஜய் அனுப்பி வைத்துள்ளார். கஜா புயலால் நவம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பாதிக்கப்பட்ட மற்றும் அருகில் உள்ள மாவட்டங்களுக்கு நிவாரணம் வழங்க தன் ஒவ்வொரு விஜய் மக்கள் இயக்க மாவட்ட தலைமை நிர்வாகிகளின் வங்கிக் கணக்கில் ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் தொகையினை செலுத்தினார். இத்தனை அறப்பணிகளை கண்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருந்து விஜய்க்கு டாக்டர் பட்டம் வந்தது. சமீபத்தில் விஜய் வாரிசு, பீஸ்ட் மற்றும் லியோ போன்ற படங்களில் நடித்துள்ளார். மேலும் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நெல்லை, தூத்துக்குடி பகுதியில் நிவாரண உதவிகளை வழங்கினார். சினிமாவில் சாதித்த விஜய் இந்த சினிமா பாப்புலாரிட்டியை வைத்து அரசியலில் ஈடுபட முடிவு செய்தார். அதற்காக சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். இந்த கட்சி மூலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிட முடிவு செய்து அதற்கான பணிகளில் ஈடுபட்டுள்ளார். மேலும் அவர் தற்போது நடித்து வரும் படத்துடன் தாம் சினிமாவில் நடிப்பதை நிறுத்திவிட முடிவு செய்துள்ளதாகவும் கூறினார்.